அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க புதிய நாயகம் பேசுறேன். யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனல் வாயிலாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு ஆகாத மாதம் என்ன அப்படிங்கறத தான் பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு ஆகாத மாதங்கள் உண்டு அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்றது. அதைத்தான் அந்த வீடியோல பார்க்க போறோம். நீங்க நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒவ்வொரு ராசிக்கும் இந்த மாதத்தில் நன்மையை செய்யாத மாதம் அப்படின்னு ஒன்று இருக்கு. அதாவது திருமணமோ சுப காரியங்களோ அல்லது ஏதாவது புதிதாக தொழில் தொடங்குவதோ இந்த மாதத்தில் கூடாது. ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மாதங்கள் உண்டு. இப்போ நம்ம திருமணம் அப்படின்னு எடுத்தோம்னா ஆணும் பெண்ணும் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆணுக்கு மட்டும் பார்த்தா போதும். இப்போ பெண்ணும் ஒரு மாதமா இருக்கும், ஆணும் ஒரு மாதமா இருக்கும். ஸோ ரெண்டையும் நம்ம சேர்த்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆணுக்கு மட்டும் பார்த்தா போதும். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதம் ஆகாது அப்படின்னு நம்ம வரிசையா பார்ப்போம்.
மேச ராசி ஆவணி மாதம், ரிஷப ராசி புரட்டாசி மாதம், மிதுன ராசி ஐப்பசி மாதம், கடக ராசி கார்த்திகை மாதம், சிம்ம ராசி மார்கழி மாதம், கன்னி ராசி தை மாதம், துலாம் ராசி மாசி மாதம், விருச்சிக ராசி பங்குனி மாதம், தனுசு ராசி சித்திரை மாதம், மகர ராசி வைகாசி மாதம், கும்ப ராசி ஆனி மாதம், மீன ராசி ஆடி மாதம். இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் இந்த பன்னெண்டு மாதங்கள் ஆகாது. இதில் வந்து நல்ல காரியங்களை தவிர்க்கிறது நல்லது. நன்றி.